பெண்களுடைய பெண்கள் பெண்கள் பெண்களுக்கு மத்தியிலே வைக்கக்கூடிய நட்பு, இதுவும் அதான் இந்த இடத்துல நான் சொல்ல வேண்டிய ஒரு அம்சம். இன்றைக்கு சவுதி போன்ற நாட்டிலே வெளிநாடுகளிலே குடும்பங்களாக வாழக்கூடியவர்கள், இந்த குடும்பமாக வாழக்கூடிய பெண்கள் இதிலே என்ன செய்ய வேண்டும்? கவனம் செலுத்த வேண்டும். ஏன் இன்றைக்கு இணைய தொடர்பின் காரணமாக அவர்களது அதாவது அதிகமான ஓய்வு நேரங்கள் காரணமாக என்ன நடக்கிறது? அவர்கள் நட்புகள் மூலம்தான் தமது காலத்தை கடத்த வேண்டிய என்கின்ற ஒரு சிந்தனைக்கு தள்ளப்படுகிறார்கள். அதற்கின்றைக்கு ஒரு சிறந்த ஊடகமாக இருக்கிற இந்த ஸ்கைப், அதுபோல இந்த முகநூல் போன்றவைகளை நல்ல நண்பர்களை தான் இணைச்சிக்கிறாங்க. ஆனால் என்ன புரிந்து கொள்ள வேண்டும், பெண்களிடத்திலே இஸ்லாம் விட்டு செல்கின்ற ஒரு மிக முக்கியமான கடமைகள் ஒன்று என்ன, நீங்கள் அதாவது இதா கிப்த அன்ஹா ஹஃபிலத்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு சிறந்த மனைவிக்கு உதாரணம் சொல்லுகிற நேரத்தில் நீங்கள் அவரை விட்டு தூரமாக இருக்கிற நேரத்தில் உங்களை பாதுகாப்பாள். நீங்கள் அந்த பெண்ணை விட்டு தூரமாக, மனைவியை விட்டு தூரமாக இருக்கிற நேரத்தில் உங்களை பாதுகாப்பாள். அப்படின்னா என்ன? உங்களோட கௌரவம் பாதுகாக்கப்படும், உங்களது அந்தஸ்து பாதுகாக்கப்படும், உங்களது வாழ்க்கை ரகசியங்கள் பாதுகாக்கப்படும், உங்களது மானம் பாதுகாக்கப்படும், எல்லாம் உங்களோட சொத்துக்கள் பாதுகாக்கப்படும். நீங்க மனிதன் அடிப்படை எல்லாரும் தவறு செய்வார்கள், தொழில் ரீதியான தவறுகள் இருக்கும், எல்லாம் தவறுகள் இருக்கும். ஆனா அவைகளெல்லாம் ஒரு பெண்ணுடைய கடமை என்ன? பாதுகாத்து மார்க்கத்துக்கு முரணானதாக இருந்தால் கணவனை சொல்லி திருத்துதல், இதான் ஒரு கடமை. ஆனால் இந்த நட்புகள் மூலம் பெண்கள் தங்களது நேரங்களை சரியான முறையில் எப்படியாவது கழிக்கணும் என்பதற்காக வேண்டி எப்படி கழிக்கிறான்னு கவனிக்காம என்ன செய்யறாங்க, தங்களது பெருவாரியான நேரத்தை கணவன்மார்களை பற்றி பேசுவதில் என்ன செய்கிறார்கள், அந்த மாதிரி நேரத்தை கழிக்கிறார்கள். இப்படி கழிக்கிற நேரத்தில் என்ன நடக்கும்? குடும்ப வாழ்க்கையுடைய அவர்கள் இது இது பரவாயில்ல, இது சொன்னா பரவாயில்ல, இது சொன்னா பரவாயில்ல என்று சில விஷயங்களை நினைப்பார்கள். அவைகளெல்லாம் என்ன செஞ்சிடும், போய்விடும். அவர்களுக்கு தேவையானவைகளை அவர்கள் எடுத்துக்கோ. ரெண்டு இதிலான ரெண்டுல ஒன்று நடக்கும். ஒன்றில் உங்களது வாழ்க்கை பாதிக்கும், அல்லது அவளது வாழ்க்கை பாதிக்கும். இரண்டில் ஒன்று நடக்கும். ஏன் இதே போன்ற விஷயங்களை தன் கணவரிடத்தில் அந்த பெண்மணி என்ன செய்வா, எதிர்பார்ப்பா. இவனும் அதே மாதிரி தானே தொழில் செய்யறான், அவனும் அதே மாதிரி தானே தொழில் செய்யறான், அப்ப இவர் செய்யறதையே இவருக்கு செய்ய இயலாது என்ற சிந்தனைகள் என்ன செய்யும், வர ஆரம்பிக்கும். இதனால குழப்பங்கள் வர ஆரம்பிக்கும். எனவே நட்பு கொள்கிற நேரத்தில் நாம் யாரோடு பேசுகிறோம், எவரோடு பேசுகிறோம், இவருடைய தன்மை என்ன, இவருடைய பண்புகள் என்ன, எந்த நட்பு எவ்வளவு காலத்துக்கு நிலைக்கும், பகைத்தால் இதை சொல்வதால் என்ன நடக்கும், இதுகளெல்லாம் பார்க்காம நம்ம நடக்க ஆரம்பிச்சோம் என்று சொன்னால் நல்ல ஒரு கணவனை சாதாரண ஒரு நட்பால இழக்க வேண்டி வரும், நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை இழக்க வேண்டி வரும். எனவே நாம் இந்த விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நாங்கள் யாரோடு பழகுகிறோம், எவரோடு பழகுகிறோம். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபல்யன்துர் இலா மை யுஹாலில், நீங்கள் யாரை நட்பு கொள்கிறீர்கள் என்பதை பாருங்கள், அல் மர்உ அலா தீனி ஹலீலிஹி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இஸ்லாம் இந்த நட்புக்கு ஒரு பெரிய இடம் கொடுக்க போய்தான் அது ஒரு மனிதனுடைய அஹ்லாக்கிலே பாதிப்பை ஏற்படுத்தும், அஹ்லாக்கில் நல்ல மாற்றங்களையோ கெட்ட மாற்றங்களையோ ஏற்படுத்தக்கூடியது என்பதனால தான் இஸ்லாம் இதை சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம்.